பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம kathir raaji இவங்களோட ரொமான்ஸை தான் காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம கதிரே மல்லிகைப்பூ வாங்கிக்கிட்டு வந்து நம்ம ராஜியோட தலையில வச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போலாம் நல்லா தான் நடந்துக்கிற, ஆனால் ஊருக்கு போனதுக்கப்புறம் ஏதோ ஒரு ரூம் மேண்ட்டுக்கிட்ட நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கிறியே அப்படின்னு கதிரை raaji கேள்வி மேலே கேள்வி கேட்க, இதுக்கப்புறம் அப்படிலாம் நடந்துக்க மாட்டேன், உன்னோட புருஷன் மாதிரியே நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சரவணனுக்கு வழக்கம் போல் அஞ்சலி மெசேஜ் அனுப்புகிறாங்க, வாய்ஸ் மெசேஜ். அதை அனுப்புன உடனே கேட்டுட்டு உடனே நம்ம saravanan ஃபோன் பண்ணி அஞ்சலியை விசாரிக்கிறாப்புல. ஆமாம், உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்போ நீ உன் புருஷனோட இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க தன்னோட கதையெல்லாம் அஞ்சலி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவருக்கு பெருசாக என் மேலே விருப்பமே இல்லை, எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாருனே தெரியல, என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்ணார், அதனால தான் நான் விவாகரத்து வாங்கிக்கிட்டு இப்போ எங்கள் வீட்டிலே வந்து இருக்கேன், என் வாழ்க்கையில் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதுன்னு அந்த ஆண்டவன் எழுதி வச்சுட்டானாட்டுக்கு, பேசாமல் நீயே என்னைய கல்யாணம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே, நீ மட்டும் என்ன பண்ணுவ, உங்கள் அப்பா பேச்சை தான் நீ மீற மாட்டியே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம saravanan வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலி கிட்ட மன்னிப்பு கேட்குறாப்புல. ஏன்னா அவங்க அப்பாவோட பேச்சை கேட்டு தானே அஞ்சலியை காதலிச்சு கைவிட்டுட்டாப்புல saravanan. அதனால் மறுபடியும் மறுபடியும் மன்னிப்பு கேட்டு இந்த பக்கம் saravanan ஃபீல் பண்ணுறாப்புல. ஆக மொத்தத்தில் கதை எங்கே போகுது அப்படிங்கிறது இப்போ நல்லாவே தெரியுது. இந்த பக்கம் கோர்ட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம thangamayil. ஸோ தங்கமயிலோட அம்மா வந்து கோர்ட்டில் போயிட்டு டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு இங்கே வந்து வாழலாம்னு மட்டும் நினச்சிடாத, அப்படியே விரட்டி விட்டுருவேன், ஒழுங்க மரியாதையாக கெஞ்சி கூத்தாடி போய் அந்த குடும்பத்திலேயே வாழ்கிறதுக்கு வழியப்பாரு அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோர்ட்டில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம்.